நினச்சால் கூட என்னால் முடியல. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வீடியோவாவது கொஞ்சம் நேரமாவது உங்களோட பேசணுங்கிறதுக்காக நான் அந்த லைவ்ல போட்டு போயிடுறது. அந்த டைமிங்கில் நம்ம வீடியோலாம் பதிவு பண்ணி இப்போ பதிவு பண்ண முடியல. நிறைய வீடியோக்கள் இருக்குது. அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டி, முகவை டிவி, வள்ளிடி ஜோதிடம் எல்லாத்துலேயும் போட்டிருக்கோம். எல்லாத்துலேயும் போய் பார்க்கலாம். ஆனாலும் கூட நமக்கு உடம்புக்கே நல்லா இல்லை கூட கொஞ்சம் நேரம் பேசணும்னு தோணுது. எதையாவது மக்களோடு பகிர்ந்துக்கணும்னு தோணுது. அதனால பேச வேண்டியிருக்கு. இப்போ நான் இந்த விஷயத்தை எதுக்கு நான் எடுத்து நான் இதில் போட்டிருக்கேன்னா, நிறைய சகோதர சகோதரிகள் அவசரத்தால் கணவன் மனைவி பிரிவு என்பது வேதனை அளிக்கிறது. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு வருத்தமாக இருக்கு. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் சின்ன விஷயம், ஒரு உப்புக்கு சப்புக்கு இல்லாத விஷயத்துக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை. இதனால குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இன்னும் சில பேருக்கு பார்த்தா பிரச்சனை ஒன்றுமே இல்லை, இவங்க அம்மா அப்பாவுக்கு சண்டை, அவங்க அப்பா அம்மாவுக்கு சண்டை, இதனால பிரிஞ்சு போய் நிற்கிறாங்க. இன்னும் சில பேரை பார்த்தா என் வீட்டுக்கார மாதிரி என்னை நல்லாவே பார்த்துக்குவார் சார், அவ்வளவு நல்ல மனுஷன், குடிச்சிட்டு போய் விழுந்து ஆக்சிடென்ட்ல அடிபட்டு போயிட்டு இறந்து போயிட்டார். நமக்கு குடும்பம்னு ஒன்று இருக்குங்கிறத மனசுல நினைக்கணும். சரியில்லாத தசா ஒத்தி வருகிற போது இந்த நிலை வரும். கர்மா தானே. அதை கடந்து போவதற்கு என்ன செய்யணும்? இறை வழிபாட்டை பாசிட்டிவ் பூஸ்ட் ஏற்படுத்திக்கணும் சார். நம்ம வீட்டை சுற்றி, நம்மை சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் பரவாமல் பார்த்து கொண்டாலே இந்த மாதிரி இழப்புகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் பல தடவை சொல்வேன், ஒரு வீடு, அந்த வீட்டில் நிம்மதியே இருக்காது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். ஒரு வீடு, வீட்டை தாண்டி நம்ம போகணும். அப்போது ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டை தாண்டி நம்ம போகணும். அந்த வீட்டுக்கு முன்னாடி பெரிய பள்ளமாக அப்படி கிடந்தா நம்ம வீட்டை விட்டு வெளியே போக முடியுமா? போக முடியாது. சரி, நாம் அங்கிருந்து வந்தாலும் வீட்டுக்குள்ள வர முடியுமா? முடியாது. தேவையற்ற பொருள்களோ, தேவையற்ற ஒரு துர்நாற்றம் உள்ள பொருள்களோ நம்ம வீட்டு வாசலில் போட்டிருந்தாலும், வீட்டுக்குள்ளே போட்டிருந்தாலும், வீட்டுக்குள்ளே பதிஞ்சு கிடந்தாலோ குலசாமி வீட்டுக்குள்ளே வராது. நல்ல விஷயங்கள் நடக்காது. நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருப்போம், என்னடா நம்ம வீட்டில் எப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்கு, கொடைங்க பார்ப்போம், குறிய பார்ப்போம், தகடு இருக்குது, அது இருக்கும் பாரு. நெகட்டிவான இடத்துல நம்ம நிற்க முடியாதுல்ல. துர்நாற்றம் வரக்கூடிய இடத்துலையோ, கெட்ட வாடைகள் வர இடத்துலையோ நாமளே நிற்க முடியாது. அப்போ சாமி எப்படி நிற்கும்? நல்ல வைப்ரேஷன் எப்படி வரும் இருக்குல்ல? அந்த மாதிரி காலகட்டத்தை கூட கடந்து செல்வதற்கு நாம் பல விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது? அழுகிப்போன பழங்களை சுத்துவதைப் போல மக்கள் ஏதோ கெட்ட வீடியோக்களை அதிகமாக பார்க்கிறார்கள். நமக்கு பயன்படக்கூடிய வீடியோக்களை யார் பார்க்குறாங்க?
இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, உங்க வீட்டில் அப்படிப்பட்ட விஷயங்கள் கெட்ட விஷயங்களாக நடக்குதுன்னா சனிக்கிழமை வெண்கடுகை வாங்குங்க, தூவி விட்டுருங்க வீடு முழுவதும். 5 4 மூலையிலையும் 4 எலுமிச்சம்பழத்தை வெட்டி கல் போச்சு வைங்க. நடு சென்டரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி கல் போச்சு வைங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அப்படியே எல்லாத்தையும் கொட்டி அடித்து எடுத்துருங்க. அப்படியே தண்ணியில் போட்டுருங்க, அல்லது எரிச்சிருங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களெல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். குலசாமியை கட்டி வச்சுட்டாங்க வச்சுட்டாங்கல்ல, குலசாமியெல்லாம் உள்ள வந்துடும். நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியே போயிடும். இதெல்லாம் சிம்பிள் தானே சார், செய்யலாம் இல்லை? சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை கண்டிப்பாக மாற்றும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில உயர்ந்து நிற்பதற்கு காரணமான வழியை வகுக்கும். ஆக கணவன் மனைவிக்குள் வரக்கூடிய சண்டையால் பிரிவு வருத்தங்களை கடந்து போவதற்கு, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரியில்லாத தசாபுத்தியில் வருகிற போது இது நடக்கிறது. அப்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமாக கடந்து போங்க. என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பார்த்து, உங்க ஜாதகத்தை பார்த்து அதற்கான இறை வழிபாட்டை பண்ணிட்டீங்கன்னா மாறிடும். வாழ்க்கை முன்னேற்றமான நிலையை நோக்கி கடந்து போயிடும். அதை விடுத்துட்டு அதை பற்றி